அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி வட்டம் திருநாங்கூர் அருள்மிகு ஸ்ரீ அஞ்சனாட்சி என்கிற ராஜமாதங்கீஸ்வரி அம்பிகா சமேத மதங்கீஸ்வரர் சுவாமி திருக்கோயிலோட மகா கும்பாபிஷேகம் பற்றின தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் 7ஆம் தேதி 23.8.2024 வெள்ளிக்கிழமையன்று சதுர்த்தி திதி, ரேவதி நட்சத்திரம், அமிர்த யோகம் கூடிய சுபயோக சுபதினத்தில் காலை 8 மணிக்கு மேல் 9:30 மணிக்குள் கன்யா லக்னத்தில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. இந்த மகா கும்பாபிஷேக விழாவிற்கான ஆரம்ப நாள் பூஜைகள் ஆவணி மாதம் 3ஆம் தேதி 19.8.2024 திங்கட்கிழமையன்று மாலை 6 மணிக்கு அனுக்ஞை விக்னேஸ்வர பூஜையுடன் ஆரம்பமாக உள்ளது. மீண்டும் ஒரு முறை ஆவணி மாதம் 7ஆம் தேதி 23.8.2023 வெள்ளிக்கிழமையன்று காலை 8 மணிக்கு யாத்ராதானம், கிரக பிரீத்தி தானம், வேத கோஷங்கள், திருமுறை பாராயணம், மங்கள வாத்தியங்கள் இவைகளோடு யாகசாலையிலிருந்து கடங்கள் புறப்பட்டு சரியாக 9 மணிக்கு அனைத்து விமானங்களிலும் சமகால கும்பாபிஷேகமும் 9:20 மணிக்கு மூலவர் கும்பாபிஷேகமும் நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து தீபாராதனை, பிரசாதம் வழங்குதல், தொடர்ந்து ஆச்சாரியோத்சவம், எஜமானோத்சவம் மற்றும் மாலை 5 மணிக்கு மகா அபிஷேகமும் தீபாராதனையும் நடைபெற உள்ளது. 7 மணிக்கு திருக்கல்யாணமும் பஞ்சமூர்த்திகள் திருவீதி உலா காட்சியும் நடைபெற உள்ளது. இந்த நிகழ்வில் நாமும் கலந்து கொண்டு இறைவனது அருளை பெறுவோம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.